என்ன பிரச்சனைனா, இவருக்கு மக்கள் பிரச்சனை பேச தெரியாது, கூடுதல் டீமுக்கும் தெரியாது, எல்லாம் எலைட்டு தானே.
சார் அவரே சொல்லிட்டாரு சார், நானே 3 நிமிஷம் தான் பேசுவேன்.
என்ன வந்து நீ இவ்வளவு நேரம் இம்மா நேரம் பேச வைக்கிற, எனக்கு வந்து தொல்லை கொடுக்குற, இதுதானே seeman சொன்னாரு.
ஆ.
தமிழக மக்களை பொதுவாக பாதிக்கிற விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, அதை பேசு. அமைச்சர்களை பத்தி பேசு, ஊழலை பத்தி பேசு, உதயநிதியை பேசு. ஸ்ட்ரைட்டா பெயின் சுவிட்சு தான் தொடுவாராம். என்ன மிரட்டுறீங்க? நான் யார் தெரியுமா? நான் தனியாள் கிடையாது, பயம். என்ன வருவீங்களா? வரும் வருவோம். தூக்கி உள்ள வச்சா மனு போட்டு பார்ப்போம். வந்து திராவிடம் என்று கேட்டால் திராவிடம் என்றால் என்னவென்று கேட்கிறீர்கள் அல்லவா, அதுதான் திராவிடம். கமலஹாசனை தோத்துருவாரு. அவரை கொண்டு வந்து வச்சிருந்தாங்க, திராவிடத்திற்கு விலக தருவாருப்பான்னு. ஐயோ தலைவரே வேணா தலைவர், நீங்க சொன்னதே போதும் தலைவரே.
சார் ஆனால் இன்னைக்கு நிறைய விஷயத்த பேப்பர் இல்லாமல் கொஞ்சம் கோவமா நிறைய விஷயங்களை அவர் பேசினாரு சார்.
என்ன பேசினாரு?
ம்.
என்ன பேசினாரு?
சார் நிறைய ரொம்ப கோவப்பட்டு கொந்தளிச்சு பேசினார் சார்.
கோவப்பட்டு முதல்வரை திட்டியிருந்தாரு.
ம்.
தனி மனுஷன் நினைச்சீங்க, எல்லாம் கும்பல்னா வரமாட்டீங்க? வரும் தலைவரை அப்படின்னு தான் பேசியிருந்தாரு. அது மேல யாரா என்ன காரணம்? யோ ஏறத்துக்கெல்லாமா காரணம் சொல்லுவாங்க. அங்கிருந்து பார்த்தா தலைவர் தெரிவாரு, அதான் காரணம். சரி கட்டையா உடஞ்சிச்சு விழுந்தான் செத்து போயிட்டான்னா வருது, என்ன காரணம்? ஏன் செத்த நான் கேட்பேன், நீ வா புசி, திருநாட் போர் உனக்கு இருக்குது.
சார் இன்னொரு தடவை நான் வந்து கோர்ட்டில் இந்த போலீஸ் கிட்டலாம் பர்மிஷன் கேட்க மாட்டேன்.
பர்மிஷன் வாங்க மாட்டார் இவர் வந்து.
மக்கள் கிட்ட கேட்பாரா
நேராக மக்கள்கிட்டே கேட்பேன்.
ஆமா, இவர் யாருன்னா அந்த இது ஃப்ளைட் எடுத்துட்டு போனார்ல இங்க இருந்த பாகிஸ்தானுக்கு, ரஃபேல் அது அது நினைச்சுக்கிறாரு ரியல் லைஃப்ப.
என் மக்களை பார்க்க நான் வரக்கூடாதா?
திடீர்னு 16 கர்ப்பிணிகள் ஊசி போட்டாங்களா? எங்க? கையில தான் சார். அது இல்லப்பா, எங்க ஊசி போட்டாங்க சார்? கையில தான் சார் போட்டாங்க. இல்லப்பா யாருக்கு போட்டாங்க? கர்ப்பிணிக்கு தான் சார். எதுக்கு சார்? கர்ப்பமா இருக்கனால தான் போட்டாங்க சார். சரி இப்போ நான் இதுல என்ன சொல்லணும்? இல்லை சார் அவங்களுக்கு ஒரு மாதிரி காய்ச்சல்லாம் வந்துடுச்சு. அது ஓ காய்ச்சல் வந்தால் டாக்டர்கிட்ட பார்க்க வந்தோன்னே அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் சார் இருந்தாங்க. ஐயோ என்னையா குழப்புற, இப்படிதான் போகும்.
சார்? ஆனா அங்க இருக்க மக்கள்லாம் டிஎம்கே ஆட்சியில இருந்து இறக்குவீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இறக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
நான் மறுபடியும் படத்தில் நடிக்கலாமான்னு கேட்டால் நடிங்கன்னு வாங்க. என் படத்தெல்லாம் ரீலீஸ் பண்ணா பாப்பீங்களா அப்படின்னு கேட்டால் பார்ப்போன்னு வாங்க. நான் திமுகவில் சேரலாமான்னு கேட்டால் சேருங்கன்னு வாங்க. புஸ்ஸி ஆனந்தை கட்சியை விட்டு நீக்கலாமான்னு கேட்டால் நீக்குங்கன்னு வாங்க.
சந்தோஷமா சொல்லுவாங்க நினைக்கிறேன்.
சந்தோஷமா பின்னாடி இருந்தா குரல் வரும், டிரைவர் மாதிரி கொண்டு நீக்கலாம் நீக்கலாம். ஏய் என்ன அது? வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகளை எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழக நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
நாகப்பட்டினத்தில் வந்து பரப்புரைக்கு போன விஜய் அவர்கள் வந்து முதல்வரை பார்த்து நான் ஸ்ட்ரெயிட்டாக கேட்குறேன், என்ன சார் மிரட்டி பார்க்குறீங்களா, உங்கள் மிரட்டலுக்கெல்லாம் பயந்தவன் இல்லை சார் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன பிரச்சனைனா, இவருக்கு மக்கள் பிரச்சனை பேச தெரியாது, கூடுதல் டீமுக்கும் தெரியாது, எல்லாம் எலைட்டு தானே.
சார் அவரே சொல்லிட்டாரு சார், நானே 3 நிமிஷம் தான் பேசுவேன்.
என்ன வந்து நீ இவ்வளோ நேரம் இம்மா நேரம் பேச வைக்கிற அப்படின்னு எனக்கு வந்து தொல்லை கொடுக்குற. இதுதானே seeman சொன்னார். ஏய் நீயே 10 நிமிஷம் தான் பேசுவ, அவரு எவ்வளோ கௌரவம் கொடுத்துக்கிறாரு பாரு, கூட 5 நிமிஷம் அவரை சேர்த்து கொடுக்குறான், அப்புறம் என்னையா புலம்புறீங்க அப்படின்னு.
10 நிமிஷம் சொன்னார்.
அப்போ நீ வந்து இவர் பேசுறதுல 7 நிமிஷம் சும்மா அப்படி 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 அப்படி, 8 நிமிஷம் சிஎம் பற்றி நேரடியாக, அதாவது இவருக்கு இணை சிஎம் தானா, வேறு யாருமே கிடையாதான். ஆனால் அரசியல் பேசுகிற தமிழக மக்களை பொதுவாக பாதிக்கிற விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, அதை பேசு. அமைச்சர்களை பற்றி பேசு, ஊழலை பற்றி பேசு, உதயநிதியை பேசு. ஸ்ட்ரைட்டாக மெயின் சுவிட்சு தான் சொல்லுவாராம் அவர். என்ன மிரட்டுறீங்க, நான் யார் தெரியுமா, நான் தனியாள் கிடையாது, பயம், அதான் பயம்.
மக்கள் படையோடு இருக்கேன்.
என்ன வருவீங்களா? ஆ வருவோம் வருவோம், தூக்கி உள்ளே வச்சா மனு போட்டு பார்ப்போம் வந்து. வேற என்ன பண்ணுவாங்க ஜனங்க? நான் போராட்டம் நடத்துவாங்க பயங்கரமாக. அதான் அந்த காலம். அப்போ நான் தனியாள் இல்லை, உழைச்சி சம்பாதிச்சது, நீங்கள் கொள்ளை அடித்தது, ரொம்ப நீங்கள் வளர்த்துட்டாப்புல டென்ஷனாக போகிறாரு. அப்புறமா பார்த்துட்டு தலைவரை காட்டு, அதெல்லாம் முடியாது. இந்த நாயகன் பக்கத்தில் பையன் செத்து பொண்ணு மறைப்பாங்க பாரு, நாயகரா நாயகரா வேணா நாயகரா அப்படின்வாங்க. ம் நான் பார்த்தான் தீர்வேன்னு போய் பார்த்து ஓ வர அந்த படம் காட் ஃபாதர், அதில் கூட ஒரிஜினல் வாழ்க்கையில் ஒரிஜினல் படம் எடுத்ததே கிடையாது மணிரத்னம்.
ஆமாம் சார். ம்
அந்த காட் ஃபாதர். இந்த படம் தளபதி மகாபாரதம், இந்த மாதிரி ஒவ்வொரு படமும் அது அந்த மாதிரி.
ம்
தலைவரை பேசுகிற என்ன பேசுகிற தலைவரை பார்க்க வேணாம் தலைவரை டென்ஷன் ஆகிடுவீங்க. இல்லை தலைவர் முக்கால்வாசி உங்களை தான் தலைவரை ஃபுல்லாவே உங்களுக்கு தான் வச்சு செஞ்சுக்கிறாப்புல அப்படின்னு. கொள்ளையடிச்சு சேர்த்த பணம் வெளிநாட்டில் முதலீடா, வெளிநாட்டில் முதலீடு ஈர்க்கவா இல்லை முதலீடு செய்யவா?
செய்யவா?
ம்
கொள்ளையடித்த பணத்தை கொள்கை இல்லாமல் இவங்களுக்கு ஏதோ கொள்கை இருக்கிற மாதிரி. என்ன கொள்கை?
பேருக்கு தான் கொள்கையா சார் அவங்களுக்கு?
பேருக்கு தான் கொள்கை. இவங்க அது கூட கிடையாது. அவரா திராவிடனா என்னன்னு கேட்டாப்புல, என்ன சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னா அது முதல்ல அவரை கேட்டுவா.
கல்யாணம் சொல்லிட்டாரு. இந்த கல்யாணம் தான் திராவிட.
கல்யாணம் பண்றது திராவிடம் என்றால் என்ன என்றால் அதை பத்தி கேட்குறீங்களா, அதான் திராவிடம், அதான் கொள்கைட்டாப்புல. ஐயோ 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 பண்ற கூத்துலாம் அதுல வேற இந்த சமூக வலைதளத்துல எடுத்து போட்டுறாங்களா, காமெடியா சொன்னா கோவம் வந்துடுது. ஏன் காமெடி பண்றீங்கன்னு கேட்டால் கோவம் வருது. திராவிடன்னு ஒன்று எங்கேயா இருக்குன்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஏதோ அந்த காலத்துல உருட்டுனீங்க, வெளியே வந்து தேர்தலில் நிற்கணும்னு வரத்துக்காக உருட்டுனீங்க. அப்போ மொழிவாரி மாகாணம் பிரிக்கல, சென்னை பிரசிடென்சி தான் இருந்தது. திருவிதாங்கூர், ஆந்திரா, இந்த சைடு இது மைசூர், இது கேரளா, அது இதுன்னு இருந்ததுனால சென்னை மாகாணம்னால திராவிடம் அப்படின்னு உருட்டுனீங்க. Right, okay. அப்புறம் மொழிவாரி மாகாணம் பிரிச்சுட்டான் 53ல். அப்புறமா அதே திராவிடத்தை வச்சு உருட்டிட்டு அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிட்டால் மரண தேவின்ற மாதிரி சரி, தைரியம் இருந்தால் தைரியமான ஆள் தானே, அப்படியே விட்ட வேண்டியதானே. 62ல் சைனா வார் வந்தோடனே பேட்டா எவனாவது பிரிவினை பேசுனீங்க உள்ளே வச்சிருவான்ட்டாங்க. அவ்வளோதான். கொள்கை என்பது தோளில் இருக்கும், கொள்கை என்பது வேஷ்டி, பதவி என்பது துண்டு. இவங்க இதுலயே உலகமாக உருட்டு யார் தெரியுமா? அண்ணா தான் பெரிய உருட்டு. முதல் உருட்டு என்னன்னா, வெளியே வந்தோன்னு என்ன சொல்லுவான், ஏய் தீக்காலேருந்து பிரிஞ்சு வந்துக்கிறான் அப்படின்னா கடவுள் நம்பிக்கையே கிடையாது அப்படின்னா, இல்லை இல்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு மொதல் உருட்டு. அடுத்து திராவிட நாடு. 62ல் பிரச்சனை வந்தோம்னா தூக்கி போடுறா திராவிட நாடு. அதுக்கு ஒரு பெரிய விளக்கம், உடன்பிறப்பே உனக்கு தெரியாதா, இதெல்லாம் அங்கிருந்தா வந்துச்சு.
ம்.
கலைஞர் எழுதல, அவரு தான். அவர் கொஞ்சம் முன்ன மூக்குல பேசுவாப்ல, நாம் உடன்பிறப்பே உனக்கு தெரியாது அந்த மாதிரி பேசுவார். இவர் உடன்பிறப்பே உனக்கு தெரியாதா, இவர் அந்த மாதிரி தான் பேசியிருந்தாரு.
ம்.
நாம் எல்லோரும் அப்படின்னாரு. இப்போதான் கொஞ்சம் குறைஞ்சிட்டாரு, குறைஞ்சிட்டு வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ உதவிக்கெல்லாம் வரல அந்த மாதிரி. அப்போ அந்த இது வந்து உடன்பிறப்பே, பதவி என்பது தோளில் இருக்கும் துண்டு, கொள்கை என்பது வேஷ்டி, வேஷ்டியே உருவிட்டாங்க. போச்சா திராவிட நாடு. அப்புறம் வேஷ்டி இல்லாமல் தான் அலைஞ்சிருந்தாங்க. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் எங்கேயா இருக்கு திராவிடன்னு கேட்டா, கேட்குறியா நீ வா சபாநாயகர் பதவி தரேன். யாரு திராவிடம் கேட்டவங்க?
ம்.
தமிழ் தேசியம் பேசினாங்களா, வா சபாநாயகர் பதவி தரேன் தரேன் வந்து ஓ அப்படின்னு இப்படியே போய் போய் இப்போ கேட்டா திராவிடம் என்று கேட்டால் திராவிடம் என்றால் என்னவென்று கேட்கிறீர்கள் அல்லவா, அதுதான் திராவிடம். எப்படி கமலஹாசனை தோத்துருவார்.
ம்.
யாரோ கொண்டு வந்து வச்சிருந்தாங்க திராவிடத்திற்கு விளக்கம் இவர் தருவார் பாருங்க. ஐயோ தலைவரே வேணாம் தலைவர், நீங்க சொன்னதே போதும் தலைவரே. அவரு நியாய பத்தி கேட்டா கழுதையை பத்தி சொல்றாரு, திராவிடம் பத்தி கேட்டா வேற ஏதாவது சொல்றாரு தலைவர். இல்ல இல்ல, நாங்க மாநிலங்களவையில இவரு தான் திராவிடம்னா என்னன்னு இவர் தான் சொல்லுவாரு அப்படின்னா முடிஞ்சிச்சு. திராவிடம் என்பது
சார் இப்பெல்லாம் திமுக மேடையில நிறைய கமலஹாசன் பேசுறாரு சார்.
ஆமா, அதுதான் புரியக்கூடாதுல்ல நீங்க. எதானா அவரு இப்ப திராவிடம் பற்றி பேசுறாங்க. திராவிடம் என்பதில் தீ இருக்கிறது, தீ என்றால் நெருப்பு, நெருப்பு என்றால் பத்த வைத்தால் எரியும். திராவிடம் அப்படித்தான் இன்று தமிழகம் முழுவதும் எரிந்து கொண்டிருக்கிறது அல்லவா அப்படி இப்படின்னு விட்டுனா, ஆமா ஐயோ அப்பா பயங்கரமா பேசுறாரு அவள் தான். லாஸ்ட்ல எல்லாத்தையும் முடிச்சு தலைவர் நீ என்ன சொல்ல வந்த சொல்லுன்னா, யோ அப்படியே போனேன் போயிட்டேன். அதை வந்து நீ அதுக்கு ஒரு பதில் சொல்லுவாப்புல, நான் என்ன பேசினேன் என்றால் நான் பேசியதில் உள்ள கருத்துக்களை பார்க்க வேண்டும், என்ன பேசினேன் என்பதை அப்படி இப்படின்னு வர தலைவரை வேணாம் விட்டுருங்க. அந்த இவன் சொல்லுவானே காலிங் இல்ல காலிங் நீ தான் இங்க இது உனக்கு தான் அவங்க லவ் சொன்னாங்க இப்படின்னுவான் அந்த இவர் கவுண்டமணி. அந்த மாதிரி கமலஹாசன் போய் மாட்டிக்கணும்.
இல்ல சார், விஜய் அவர்கள் கூட அந்த இடத்துல வந்து திமுக இப்படி பண்ணுச்சு, இந்த பணிகளை செய்யல, அந்த பணிகளை செய்யல, ரயில்வே ஸ்டேஷன்ல இன்னும் பணிகள் நடந்துட்டே இருக்கு, NH மேம்பாலத்தை இன்னும் வந்து
சார். ம்.
திமுக பண்ணவே இல்லை, என்ன அநியாயம்.
அரசு முடிவு செய்யல அப்படின்னு பேசினாரு. ஆனா நான் ஆட்சிக்கு வந்தா இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தா அது சொல்லல சார்.
நான் ஆட்சிக்கு வந்தால் நேஷனல் ஹைவேஸில் பாலம் கட்டி தருவேன். நான் ஹைவேஸ்
நான் ஆட்சிக்கு வந்தான்ற வார்த்தையை பயன்படுத்தல சார்.
அது என்னைக்குமே பயன்படுத்த மாட்டார். ஏன்னா வரவே முடியாதுல்ல, அது நம்பிக்கையே கிடையாது. நாங்கள் இதை மாற்றுவோம்னு இன்னைக்கு லைட்டாக அதை சொன்னார் போல. நான் வந்தால் இனிமேல் வந்து ரயில் வந்து இங்கே ரயில் விடுவேன், இங்கேருந்து இது வரைக்கும் நாகப்பட்டினத்துலேருந்து சென்னைக்கு ரயில் விடுவேன் தலைவர் ஏற்கனவே ஓடினார். இது அது மத்திய அரசு விட்டது, மாநில அரசு சார்பில் நான் ரயில் விடுவேன் தானே கேட்டாரு. அந்த பாலம் இதெல்லாம் திமுக குற்றச்சாட்டினார்ல, அதுக்கு நாளைக்கு என்ன ட்ரால் பண்ண போறானோ இவங்களை நம்பி அவர் வேறு பேசிட்டாப்புல.
ஆமாம் சார்.
மீன் அரிப்புன்ட்டாரு, அதையே உடனே எடுத்துட்டாங்க பட்டுன்னு. மெரைன் காலேஜ் அது இது இருக்குது, கண்டென்ட் இருக்குது. அடுத்து வேற போய்க்கிறாப்பியா, அங்கே ஏதாவது கண்டென்ட் இருக்கும். என்ன பண்ணுறது பாவத்தை. அதாவது அதுக்குள்ளே போய் அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சு பண்ணால் பரவாயில்ல. இவன் ஒருத்தன் எழுதி கொடுக்குறான், அங்கே வச்சு 4 பேர் வந்து புஸ்ஸி அதை எடுத்துட்டு இதை போடு, அதை எடுத்துட்டு தலையூருக்கு இந்த வார்த்தை வரவே வராது, தலையூருக்கு அதை போடு, அது உருட்டி தள்ளி உருப்படாமல் போகிறது தான் ஏற்பாடு.
சார் ஆனால் இன்னைக்கு நிறைய விஷயத்த பேப்பர் இல்லாமல் கொஞ்சம் கோவமாக நிறைய விஷயங்கள் அவர் பேசினாங்க சார்.
என்ன பேசினாரு?
ம் சார் நிறைய ரொம்ப கோவப்பட்டு கொந்தளிச்சு பேசினார் சார்.
என்ன பேசினாரு? கோவப்பட்டு முதல்வரை திட்டியிருந்தாரு.
ம்
தனி மனுஷன் நினச்சிங்க எல்லாம் கும்பல்னா வரமாட்டீங்க, வரும் தலைவரை அப்படி இப்படி தான் பேசியிருந்தாரு.
அங்கிள் சொல்லாதீங்க.
அங்கே அது வழக்கமாக சொல்லிட்டாங்க, சொன்னா கோவம் வரும். நீங்கள் ஓ கம்னரியா அது அதுதான். நீங்கள் திட்டங்களோ மற்ற விஷயங்களையோ பொதுவான விஷயங்களையோ இல்லை அமைச்சர்களுடைய துறைகளில் இருக்க செயல்பாடின்மை இல்லை இன்னைக்கு பேப்பரில் வந்த விஷயங்கள் எவ்வளோ இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
ம்
சார் 2011 கதைலாம் சொன்னாங்க சார். நான் ஏற்கனவே வந்தேன் அங்க.
என்ன அவர் வந்தார்னாரு, ஆமாம் மன்றமாக இருந்தோம், இப்பொழுது இயக்கமாக இருக்கிறோம் அப்படின்னாரு. அவ்வளோதான், அப்படியே தான் இருக்கீங்க. மன்றமாக எப்படி இருந்தீங்களா அப்படிதான் இருக்கீங்க. நான் சொன்னான்ல, நீதிபதி கேட்டாப்பிலையா, எல்லாம் சொல்ல மாட்டீங்களா ஏறுறதுக்கு இதெல்லாம்? தலைவர் இங்கே தலைவரே கேட்குறான், சேரையே தூக்கின்னு போயிடுறான் தலைவரே. சேரையும் எடுக்கிறேன்னு கேட்டால் என்ன காரணம்னு கேட்டால் கூட சொல்ல மாட்டேங்கிறான். அவன் என்ன சொல்லுவான், வீட்டில் 4 சேர் தேவைப்பட்டுச்சு எடுக்கிறேன், இதுக்கெல்லாம் காரணம் வர சொல்லுவாங்களா உனக்கு? காரணம் சொல்லிட்டா கொடுத்துருவியா நீ? நான் ஏதோ நீ பார்க்காதப்ப சேரை தூக்கலான்னு பார்த்தா சேரை ஏன் தூக்குற, என்ன காரணம்னா வீட்டுக்கு சேர் தேவை, அது மேலே ஏன் ஏறுறா, என்ன காரணம்? யோ ஏறத்துக்கெல்லாமா காரணம் சொல்லுவாங்க. அங்கிருந்து பார்த்தா தலைவர் தெரிவாரு, அதான் காரணம் அப்படியா? நீங்க ஒருத்தன் பேனர் மேலே ஏறி நின்னுக்கிறாங்க,
ஆமா சார், மரம் நிறைய இல்ல சார்.
பேனருக்கு பின்னாடி இருந்து செல்லு வச்சுன்னுக்கிறான். இவன் வெயிட் தாளம் சாஞ்சிச்சிக்கா, எல்லாம் சின்ன சின்ன பசங்க நல்லா ஒரு 50 கிலோ அப்படி 45 கிலோ அப்படி இருப்பான்றதுனால நிற்குது. சரி கட்டையா உடஞ்சிச்சு, உளுந்தான் செத்து போயிட்டான்னா வருது. என்ன காரணம், ஏன் செத்த? நான் கேட்பேன், நீ வா புசி, திருநாட் போர் உனக்கு இருக்குது, வழக்கு போடுறோம் நாங்கள் தான் போலீஸ் வழக்கு பதிவு பண்ணோம். போலீஸ் காத்துன்னு எப்படா நடக்கும். இன்றைக்கும் மரத்துக்குள்ள இருந்து ஒரு தலை ஆடுது. அப்படியே மரத்தை பார்த்தா என்னடா ஆடுதுன்னு பார்த்தா உள்ள இருந்து ஒரு தலை ஆடுது.
சார் தென்னை மரம் அது அவங்க வீட்டு பக்கத்தில் நான் பாருங்க சார்.
அது பொது சொத்து இல்ல சார், தனி சொத்து.
எது மரத்து மேலாம் ஏறி பார்த்தேன் நான். மரம் யார் யார் வீட்டு மேலேயும் ஏறி நின்றாங்க. அதெல்லாம் எல்லாம் எங்கே கிடைக்குதோ ஏறிட்டாங்க. அதெல்லாம் கோர்ட்டாவது கோர்ட்டாவது போ அப்படின்னு எச்ராஜா பாணியில். அவன் எதை பற்றியும் கவலைப்படல, அவன் வாட்டில் ஏறுறான், எனக்கு தேவை நான் பார்க்கணும், அவ்வளோதான்.
சார் இந்த சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அவங்களுக்கு போய் சேருமா சார்? முதல்ல அதை யார் சார் கன்வே பண்றதுக்கு அங்க இருக்கா?
அவர்தாங்கிற புஷி ஆனந்த், யாரும் வராதீர்கள், வந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள், உங்கள் வாக்கை செலுத்தி விடுங்கள் எல்லாம் தான் சொல்றாரு. அவன் படிச்சாதானே, நீங்களே படிக்கல, நீங்களே அதனால தானே கேட்குறீங்க. அவர் அறிக்கை விட்டாரு என்ன, நீதிமன்றம் இவ்வாறு சொல்லியிருக்கிறது. இன்னொருத்தர் ஒருத்தர் அறிக்கை விட்டார் தெரியுமா?
அருண்ராஜன்
உயர் அழுத்த மின் கம்பியில் மின்சாரத்தை நிறுத்தி விடவும். ஏன்டா ஏறுவான் என் ஆளு, அடிபட்டு செத்துட்டானா, அதனால நிறுத்துங்கன்னு அந்த
சார்
சார் அதே கோவப்பட்டாரே சார் விஜய்.
மாவட்ட செயலாளர்.
நான் உள்ள வந்தாலே அரியலூர் உள்ள போனாலே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, திருச்சியில மைக் போது அந்த கனெக்ஷனை கட் பண்ணிட்டாங்க.
கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க.
அதெல்லாம் உன் ஆள் தானே பண்ணான். அது மேலே ஏறி உடச்சது. அந்த ஒயர் என்னடா கடுவில் ஒயர் போகுது, ஏ இல்லடா, ஏ இல்லை இல்லை டமால்னு ஒயர் ஏற்றுட்டானுங்க. எல்லா வேலையும் இவனுங்க தானே பண்ணானுங்க. அதனால இது எல்லாமே மைக்கு காரணம் இவங்க தானே. மைக்கு இவர்கிட்ட உள்ளே இருக்குது, வயர்லெஸ் மைக்கு. ஒரு மைக்கு வேலை செய்யல, ரெண்டாவது மைக்கு வேலை செய்யல, மூணாவது மைக்கு வேலை செய்யல. இங்கே எங்கே திமுக வந்தது? ஒன்று. ரெண்டாவது இந்த கன்சோல் நமக்கு வர்ற கனெக்ஷன் கட் ஆனதுக்கு உங்கள் ஆளுங்க தான் அதை ஏறி உடச்சிட்டாங்க.
ஆமாம்
அதில் எங்கே திமுக வந்தது? கரண்ட்லாம் கட் பண்ணலையே,
சார், அரியலூரில் கட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருந்தாரு சார்.
ஒயர் மேலே தான் ஏறிட போகிறான்னு கட் பண்ணியிருப்பாங்க.
ம்
உள்ள நுழையும் போதே, வாகனம் நுழையும் போதே கட் பண்ணிட்டாங்க.
ஏங்க நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எல்லா தொல்லையும் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் ஜென்செட் எல்லாம் போட்டு ரெடியாக இருக்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டியில் ஸ்பீக்கரு, இதுதான் நான் போன தடவை சொன்னேன். இவ்வளோ ஒன்று ஸ்பீக்கர்லாம் வந்துடுச்சு. 4 ஸ்பீக்கர் வச்சுன்னா பேசுறது கேட்க போகுது. அதுக்கே நீ அங்கே போய் ஸ்பீக்கர் வைக்கிற, அது மேலே ஏறுவான். ஏன் ஏறுற, என்ன காரணம்? சவுண்டு கேட்கல, அதுக்கு தான் ஏறுறேன். இன்னும் ஸ்கொயர் ஆகுதே, ஏறுற மாதிரி இருக்குதே, அதான் ஏறுறேன். அதானே சொல்லுவான். ஏன் ஏறுற, என்ன காரணம்? ஏறுற மாதிரி இருக்குல்ல, அதுக்கு தான் ஏறுறேன், அதான் காரணம், போ அப்படின்னு.
சார், இன்னொரு தடவை நான் வந்து கோர்ட்டில் இந்த போலீஸ்கிட்டலாம் பர்மிஷன் கேட்க மாட்டேன்,
பர்மிஷன் வாங்க மாட்டார் இவர் வந்து.
மக்கள் கிட்ட கேட்பாரா?
நேராக மக்கள்கிட்டே கேட்பேன்.
ஆமாம், இவர் யாருன்னா அந்த இது ஃப்ளைட் எடுத்துகிட்டு போனார்ல இங்கே இருந்த பாகிஸ்தானுக்கு, ரஃபேல் அது அது நினச்சின்னுக்கிறாரு ரியல் லைஃப்பை.
என் மக்களை பார்க்க நான் வரக்கூடாதா? ம்
நீ பண்ணாதானே தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. மக்கள்கிட்ட கேளு, என்ன பண்ணு, வீட்டை விட்டு வெளியே வரையா பாரு. இதெல்லாம் சும்மா எனக்கு என்னென்ன பேசுறது, ஜனங்களை இது பண்ணுறது, திருப்தி பேசுறது. மக்கள்கிட்ட கேட்பாரு, உங்களை சந்திக்க நான் கேட்பாருன்னா நான் மீறி வருவேன், நீங்களாம் உதவி அப்படி கேட்கல. உங்களை சந்திக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஐயோ என்ன பிரச்சனை இருக்குது, உன்னை பார்த்து தான் நாங்கள் கண்ணீர் விட்டு அழுதுன்னு அதுக்கு தானே வர்றோம், பேச்சை கேட்க வர்றோம், உன்னை பார்க்க தானே வர்றோம். அதுதான் கூட்டம் பார்த்தீங்களா, போச்சா, குறைஞ்சிச்சா கூட்டம்?
ம் குறைஞ்சிச்சா சார்?
டெய்லி போனால் சுத்தமாக குறைஞ்சிரும்.
ம்
இதுதான் நிலைமை, இதுதான் யதார்த்தம். ஆனால் ஒரு இதுதான் அந்த டிமாண்டை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் ஏர்போர்ட்டுக்கு வந்துரு, எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்க, பஸ்ஸை அங்கே வச்சுக்கிறது மல்லமாக வருது.
இல்ல சார், சனிக்கிழமைக்கு அவர் ஒரு ரீசன் சொன்னார் சார், வேலை கெட்டக்கூடாது, உங்க சம்பளம் போயிடக்கூடாது, அதனால நான் மக்கள் நலன் கருதி தான்
உங்கள் வேலை கெட்டக்கூடாது.
சனிக்கிழமை இதில் திருச்சியில் வந்தீங்களா, அன்னைக்கு வேலை கட்டலையா யாருக்கும்?
சனிக்கிழமை
இல்லைங்க சார், வீக் டேஸில்
துபாய் போகிறவங்க ஃப்ளைட்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க.
சார். அது இல்லை சார், வீக் டேஸில் வந்தால் உங்கள் வேலை கெட்டுரும், ஓய்வு நாளில் மட்டும் தான் நான் வரணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
வரணும், அப்பதான் மற்ற அரசியல்வாதிகள் ஓய்வெடுப்பாங்கன்னு சொன்னார் சார்.
அதாங்க கேட்குறேன், ஓய்வு நேரத்தில் வந்து சனிக்கிழமை போன சாட்டர்டே திருச்சியில் வந்தீங்களா, என்ன ஆச்சு?
அன்னைக்கு யாரை பற்றி கவலைப்பட்டீங்களா? ஒழுங்கா நேராக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்த மாதிரி வந்திருக்கலாம்ல.
ம்.
அன்னைக்கு ஒரு ரோட் ஷோ நடத்தி இல்லாத வேலையெல்லாம் பண்ணீங்கல்ல.
ஆமாம்
அப்போ ஃப்ளைட்டு மிஸ் பண்ணவன், ஃப்ளைட்டில் வந்து அப்பா சாவுக்கு வந்தவன் மிஸ் பண்ணான், எவ்வளோ பிரச்சனை அது. திட்டமிட்டு தானே இந்த ரோட் ஷோ பண்ணீங்க. இப்போ மட்டும் ஏன் ரோட் ஷோ நடத்தலை? கோர்ட்டு சொன்னோன்னு நடத்தலை. இப்போ எங்கே போனாங்க? தன்னெழுச்சியாக வர்றவங்க ஏன் வரல? தெரியுதா?
சார், அப்போ எல்லாமே ஸ்கிரிப்டடா சார்?
வேற என்ன ஸ்கிரிப்ட் இல்லைன்னா ப்ரெஸ்ஸை பாருங்க வரும்போது, ஏன்னா அங்கே தான் கண்டபடி கேட்பான்.
ம்.
அதுக்கெல்லாம் நீங்கள் தன்னெழுச்சியாக தான் போய் சொல்லணும். திடீர்னு 16 கர்ப்பிணிகள் ஊசி போட்டாங்களே, எங்கே? கையில தான் சார். அது இல்லைப்பா, எங்கே ஊசி போட்டாங்க சார்? கையில தான் சார் போட்டாங்க. இல்லைப்பா, யாருக்கு போட்டாங்க? கர்ப்பிணிக்கு தான் சார். எதுக்கு சார்? கர்ப்பமாக இருக்கனால தான் போட்டாங்க சார். சரி, இப்போ நான் இதில் என்ன சொல்லணும்? இல்லை சார், அவங்களுக்கு ஒரு மாதிரி காய்ச்சல்லாம் வந்துச்சு. அது ஓ, காய்ச்சல் வந்தால் டாக்டர்கிட்ட பார்க்க வந்தானே, அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் சார் இருந்தாங்க. ஐயோ என்னையா குழப்புற, இப்படி தான் போகும், ஒன்றும் பண்ண முடியாது.
சார், இன்றைக்கும் ஒரு வார்த்தையை வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன் சார். ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒன்று டிவிக்கே, இன்னொன்று டிஎம்கே, நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அது அவரோட வாயில கூட வரல சார், அவங்க தொண்டர்களை சொல்ல வச்சாரு சார் அவரு.
டிவி கிரண் TV Kiran TV Kiran அவங்கள சொல்ல வச்சார்.
TVK DMK
அதுதான் நிலமை. அப்படி கேட்டால் அப்படிதாங்க சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லையே, தனியாக நிற்கிற எந்த கட்சியும் இதாகாது.
சார். ஆனா அங்க இருக்க மக்கள்லாம் டிஎம்கே ஆட்சியில இருந்து இறக்குவீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இறக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
நான் மறுபடியும் படத்தில் நடிக்கலாமான்னு கேட்டால் நடிங்கன்னு வாங்க. என் படத்தெல்லாம் ரீலீஸ் பண்ணால் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டால் பார்ப்போன்னு வாங்க. நான் திமுகவில் சேரலாமான்னு கேட்டால் சேருங்கன்னு. புஷியானதை கட்சியை விட்டு நீக்கலாமான்னு கேட்டால் நீக்குங்கன்னு வாங்க.
சந்தோஷமா சொல்லுவாங்க நினைக்கிறேன்
சந்தோஷமா பின்னாடி இருந்தா குரல் வரும், டிரைவர் முதற்கொண்டு நீக்கலாம் நீக்கலாம். ஏய் என்ன அது, அவங்கள கேட்டால் நீ சொல்ற தலைவரை ரொம்ப தொல்லை தலைவரை அப்படின்னு. அதனால நீங்க ஜனங்க அப்படிதாங்க. நீங்க அது என்ன கேட்டாலும் ஆமா இல்லை ஏதாவது ஒன்று சொல்லும். அதுக்கெல்லாம் நான் புஷியானதை முதல்வர் ஆக்கலாமா அப்படின்னு எல்லாம் கம்முன்னு இருப்போம். என்னப்பா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, சத்தியமா இதுக்கு சொல்லவே மாட்டோம் அப்படின்னு. அதனால அதெல்லாம் வேற, சும்மா உஸ்பேத்துறது கூஸ் பம்.
சார். இந்த இந்த சுற்றுப்பயணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி விஜய் மாடியில வந்து வாக்கிங் போயிட்டு இருக்கப்போ யாரோ ஒருத்தர் வந்து மேலே வந்து ம்.
இப்போ அவனை தான் எல்லாம் தேடினுக்கிறாங்க.
ஆமா சார்.
ஏன்னா நாங்கள் வேற வேற கட்சியிலேருந்துலாம் வந்து விஜயை பார்க்கலான்னா அந்த புஷியானது விடவே இல்லை. ஆனால் ராசா நீ ஏறி 2 நாள் அங்கே வந்துக்கிற பாரு, உன்கிட்ட தான் அந்த வித்தியை கற்றுக்கணும். ஏன்னா அவரை பார்த்து நாங்கள் கட்சியில் சேரணும். நீ வா ராசா, எப்படி போனேன்னு எனக்கு ரூட்டு சொல்லு அப்படின்னு. இப்போ பார்த்தா மரத்துக்கு இது கட்டாங்க, இந்த இது கட்டி வச்சுக்கிறாங்க, மின்வே இது என்ன கம்பி, முள் கம்பி கட்டி வச்சுக்கிறாங்க.
கம்பி.
அதனால சாமர்த்தியக்காரன் ஐயா, பல அரசியல் கட்சி தலைவர்களாலே முடியாத விஷயத்தை சாதிச்சு காட்டினான்ல, புசியே ஏமாத்திட்டான் பாருங்க, பெரிய ஆள் அவன்.
சார் ஏதோ பெரிய பெரிய அமைப்புகள்லாம் வந்து சோதனை எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஏதோ குண்டெல்லாம் இருந்தது,
வெடிகுண்டு ஏதாவது இருக்கா?
எங்க
வெடிகுண்டு விஜய் வீட்டுல.
விஜய் வீட்டில் தான் சார்.
எப்போ
முந்தா நேற்று சார், நேற்று தான் சார்.
வெடிகுண்டு சோதனையா?
ஆ.
இப்போல்லாம் அதெல்லாம் வந்துச்சுங்க. எல்லா வீட்லையும் பக்கு வைக்கிறதுக்கு இந்த ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
விஜய் வீட்டில் எப்படி பக்கு வைப்பீங்க? போய் வைக்க முடியாது. எவனா விட்டு வெடிகுண்டுன்னா போய் வச்சுட்டு வந்துடலாம். என்ன அளவோ
இல்லை, இதெல்லாமே பார்க்குறப்போ இது ஒரு பெரிய ராட்சச கிரியேட்டெல்லாம் இருக்குது. எப்படி உள்ளே போயிருப்பார்? எந்த சிசிடிவிலையும் ரெக்கார்ட் ஆகலையா
ஏங்க அதுக்காக யோ என்னய்யா நீங்கள் இப்போ கேட்டதெல்லாம் கேட்டு அதெல்லாம் இருக்காது போயா அப்படின்னு டமால் வச்சு ஞாபகம் பொறுப்பது அதான்
சார்? இல்லை சார், இவங்க இதுவே ஸ்கிரிப்டடாக இவங்களே வந்து பண்ணாங்களா அப்படின்ற ஒரு
இருக்கலாம். அதான் சொன்னார்ல ஆதவர்ஜுனா, 3 பேர் ஆட்டோவில் போனாங்க வந்தாங்க. இவர்கிட்டயே 4 பேர் இருக்கிறான் துப்பாக்கியோட, ஹைட் ஹைட்டாக இருப்போம். நின்னா ஆட்டோக்காரனே வெளியே வச்சு தான் பார்க்கணும். இப்போ நம்மளாம் ஆட்டோ பேசணும்னா சாதாரணமாக அப்படி பார்க்கலாம்னா சார் சொல்லுங்கன்னு. அவர் நின்னானா இவ்வளோ தான் தெரியும், யார் ராஜ்னு எட்டி பார்த்தா ஹைட்டா சிங்கு சொல்லுங்க அப்படின்னு. அவ்வளோ ஹைட் இருக்கிறவங்க பயந்துட்டாங்க. 4 தடவை ஆட்டோ போயிட்டு வந்துச்சான், கேட்கவே இல்லையா. அவன் எழுதி நின்னாலே போதும், பீம்பாய் பீம்பாயின்னு இருப்பான். நம்மளால ஆட்டோ மோதி அங்கே தான் நிற்கும். ஒன்றுமே கண்டுக்கல. ஒரு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறான், என்ன நம்பரு, சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடு, ஒன்றுமே ஆகல. பார்த்தீங்களா கிளம்பிச்சா என்ன ஆச்சு, யாராவது பிடிச்சாங்களா?
ம். இல்லை,
ஏன் ஆட்டோ வந்தால் தானே பிடிக்கிறதுக்கு.
சார் ஆனா ஒரு மனநல பாதிக்கப்பட்டவர் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க.
அங்கே போகிறவங்களாம் பாரு மனநலம் பாதிக்கப்பட்டவனா தாங்கிறான்.
கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்புங்க
போகிறவங்களாம் ஒன்று மனநலம் பாதிக்கப்பட்டு போகிறான், இல்லாட்டி போனால் பிறகு ஒரு மாதிரி ஆயிடுறான்.
சார் கமெண்ட்ஸ்ல வந்து ரொம்ப திட்டுவாங்க சார்.
இவன் இன்னும் மக்கள் நீதி மய்யம் போயிருந்தா என்ன ஆயிருப்பான்? ஆனால் தலைவர் உட்கார வச்சிருவார், உக்காரு, ஏன் இன்று வந்தாய், உன் மனநலம் பாதிக்கப்பட்டதற்கு காரணம் என்னவென்றால், மனம் என்றால் நலம் இருக்க வேண்டும், மனதில் நலம் இல்லாவிட்டால் அது மனநலம் பாதிக்கப்பட்டதாக இருக்கிற தலைவரை வரேன் தலைவரை தெரியாம வந்துட்டா நான் விஜய் வீட்டுக்கே போறேன் தலைவர்.
தெளிஞ்சிருமா சார் பைத்தியம்
தெரிஞ்சிடும், அதான் சொல்றேன் தலைவரை, தெரிஞ்சிச்சு தலைவரை, வரேன் தலைவரை. இவ்வளோ நாளா அப்படின்னு தான் நான் விஜய் வீட்டுக்கே போறேன். இல்லை நான் நலன் இல்லை தலைவரை, வரேன் தலைவரேன்றோம். அதான் நலமா
சார். இப்போ திரும்பவும் இன்னொரு இடத்துல போயிட்டு விஜய் பேச போறாரு சார். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு நாள்
அது பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
விஜய்க்கு எப்படி அமையணும்னு நினைக்கிறீங்க சார்?
சார்? அதுவும் கருணாநிதி அவர்களின் மண்ணுல போய் கால் வைக்க போறோம், திமுக கோட்டையில விஜய் வருவார் அப்படின்ற ஒரு இது டைட்டில் போடுறாங்க சார் எல்லாரும்.
ம். திருவாரூர்ல.
அவன் வரும் திமுக கோட்டையிலேயே திமுகலாம் தோக்கடிச்சிடலாம் இல்லையா? நான் தோக்கடிச்சிக்கிறாங்க. கருணாநிதியை தோத்து போன நிலைமை ஆகி லாஸ்ட்டில் எம்ஜிஆர் தான் காப்பாற்றி விட்டாருனாங்க. அண்ணா நகரில் ஹெச்வி அண்டேகையில் தோத்தே போயிட்டாருன்னாங்க. ஏன்னா அப்போல்லாம் வாக்கு சீட்டு தானே.
ம்.
எம்ஜிஆருக்கு ஒரு ஆசை, நீ தோத்துட்டுனா நீ வீட்லேயே உட்காந்துக்குவேன், நான் உன்னை எப்படி வெறுப்பேற்றுறது, நீ எம்எல்ஏ இருந்தால் தான் வா உக்காரு அப்படின்ட்டு ஜெயிக்க வச்சாருலாம் சொல்லுவாங்க. ஜெயலலிதா தோத்து போலையா? தோற்று இந்திரா காந்தி தோத்து போனாங்க. அதனால் அதெல்லாம் கோட்டையில் கொடியேற்றுறதெல்லாம் சாதாரண விஷயம். இந்திரா காந்தி அவங்க தொகுதி ரேபரேலிலேயே தோற்று போனாங்க, அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் இதுலையே. அதனால் அதெல்லாம் கோட்டையில் கொடியேற்றுறதெல்லாம் மேட்டரே கிடையாது.
சார் அந்த கோட்டையில விஜய் போய் கொடியேத்து வரான்றதுதானே சார் பேசு பொருள்.
அதான் நான் சொல்ல நடக்கும் நடக்குங்க. நான் இப்படியே இப்படியே இருந்தாங்கன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு இவனுங்க எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இந்த கும்பல் ஜென்சிலாம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கோட்டையில் கொடியை ஏற்றுவான், கொடியை மேலேயும் ஏறிக்குவான், என்ன வேணால் நடக்கும்.
அரசியல் அதெல்லாம் கிடையாதுங்க. காங்கிரஸ் தாங்க தஞ்சை பூமினா காங்கிரஸுங்க. வாண்டையாரும் அவரும் மூப்பனாரும் அவர்களும் இருந்தது. அங்கே கொடியேற்றுட்டா திமுக? கம்யூனிஸ்டுகள் கால் படிக்குதையா? அதெல்லாம் நீங்கள் யாருக்கு இது சொந்தங்கிறதுலாம் இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் மாறும். ஜெயலலிதா என்கிற ஒரு நடிகை அவர்கள் அப்படி தானே சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர்கள் வந்து ஒரு தமிழகத்துடைய அம்மாவாக மாறி இவர்களை உட்கார வைக்கலையா 10 வருஷம்? காலத்தில் எது வேணால் நடக்கும், அரசியலில் எது வேணால் நடக்கும். விஜய்க்கே நல்லா பேச வந்துச்சுன்னா
போக போக நல்லா பேசுவார்னு நினைக்கிறேன் சார்.
அதான் பேசிட்டாருன்னா ஒருவேளை இந்த இது முடிஞ்சிச்சுன்னா இந்த 20% 10% வாங்கி தாக்கு பிடிச்சி 2031 வரைக்கும் தள்ளிட்டாருன்னா கண்டிப்பாக ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும்.
இப்போ கொஞ்சம் ஸ்கிரிப்ட் குறைஞ்சிருக்கு சார்.
ஓகே சார், ஈழத்தமிழர்களை பற்றிலாம் பேசியிருந்தார் சார்.
ஆமாம், போகிற போக்கில் தானே பேச.
தொப்புள் கொடி உறவுகள்
தொப்புள் கொடி உறவுகள், அப்புறம் வேற என்னப்பா, இது பிரபாகரன் பிள்ளைகள், வேற
சார் அந்த படத்தெல்லாம் தூக்கி காட்டினாங்க சார்.
இல்லை சார்,
என்ன படம்
தலைவரோட படத்தை காட்டினாங்க சார்.
மேதகு அவரோட படத்தெல்லாம் தூக்கி காட்டினாங்க சார்.
காட்டினாரா? நான் கவனிக்கலையே. நான்
சார் அவர் காட்டல சார், அங்க இருந்த தொண்டர்கள் தூக்கி காட்டினாங்க சார். ஒருவேளை முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்களா சார்?
இது இருக்கலாம் இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கும். seeman உக்கு சொல்கிறாராம் பதில், என்ன பேசுறீங்க நீ? நான் பேசினேன் பார்த்தியா? யோ, நான் வருஷம் பூரா பேசினீரியா? நான் ஒரே தடவை பேசினேன், அவ்வளோதான். ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.